Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சேலம் மாவட்டத்தில் சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய சங்ககிரி பகுதியில் அமைஞ்சிருக்கிற சங்ககிரி மலைக்கோட்டையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நாம இப்போ சேலம்ல இருந்து கோயம்புத்தூர் போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். போகிற வழியில சங்ககிரி மலைக்கோட்டையோட முழு தோற்றத்தையும் நம்மளால் பார்த்து ரசிக்க முடியுது. சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இடது பக்கம் திரும்பி சங்ககிரி பேருந்து நிலையம் போகக்கூடிய சாலைகளில் நாம் இப்போ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் பயணம் செஞ்சதுக்கு அப்புறம் இங்கே நம்ம வலது பக்கம் திரும்பி சங்ககிரியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மலைக்கோட்டை இருக்கிற பகுதிக்கு வந்தடைஞ்சாச்சு. சங்ககிரி கோட்டையில் மேலே போகிறதுக்கு மக்களுக்கு காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து மாலை ஐந்து முப்பது வரையும் அனுமதி நேரமாக வழங்கப்படுது. நாம் இப்போ கோட்டையோட முன்பக்க சுவர்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சங்ககிரி மலைக்கோட்டைகளில் நம்ம மேலே உச்சி பகுதியை அடையிறதுக்கு நமக்கு இடையில மொத்தம் பத்து நுழைவாயில்கள் அமைச்சிருக்காங்க. அதில் நாம் இப்போ முதல் நுழைவாயிலில் போகிறோம். இந்த முதல் நுழைவாயிலோட பேர் வந்து புலிமுக வாசல்னு சொல்கிறாங்க. உள்ள நுழைஞ்சு இடது பக்கம் திரும்பினோடனே நமக்கு இங்கே இரண்டாவது நுழைவாயில் வருது. இந்த இரண்டாவது நுழைவாயிலோட பேர் வந்து கல்கோட்டை வாசல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டாவது வாயில்களில் உள்ள நுழைஞ்ச உடனே நம்மளால் இங்கே ஒரு அழகான தெப்ப குளத்தை பார்க்க முடியுது. இந்த தெப்ப குளத்துக்கு முன்பகுதியில் ஒரு சிறிய கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து வீரபத்ரன் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கோவிலோட முன்பகுதியில் ஒரு சின்ன நந்தி சிலை இருக்கு. அந்த காலத்தில் நடந்த போர்களில் அதிகமாக சேதமடைஞ்சு காணப்படுது. இந்த சிறிய அழகான கற்களால் செதுக்கி வைக்கப்பட்டுள்ள வீரபத்ரன் கோவிலிருந்து நம்ம கொஞ்ச தூரம் பின்னோக்கி நடந்து வந்தோம் அப்படின்னா நமக்கு இங்க மூன்றாவது நுழைவாயிலுக்கு போறதுக்கான படிக்கட்டுகள் இருக்கு. இந்த படிக்கட்டில் நம்ம நடந்து வந்தோம்னா நமக்கு பெரிய ஒரு நுழைவாயில் இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து சிறிய நுழைவாயில்கள் இருக்கு. போர்க்காலத்துல நம்மளை தாக்க வருகிற படை வீரர்கள் வந்து சுலபமா வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த சிறிய நுழைவாயில்கள் வந்து வச்சிருக்காங்க. மூன்றாவதா அமைஞ்சிருக்கிற இந்த வாயிலோட பேர் வந்து கடிகார வாசல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றாவது நுழைவாயிலில் உள்ள நுழைஞ்ச உடனே நமக்கு இங்கே பெரிய அளவு மற்றும் சிறிய அளவு உள்ள இரண்டு கோவில்கள் வந்து தென்படுது. இதில் சிறிய அளவு உள்ள கோவில் வந்து கோட்டை மாரியம்மன் கோவில்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப பழங்காலத்து கோவில்னு சொல்கிறாங்க. இது சித்திரை மாதங்களில் இங்கே உள்ள ஊர் மக்களால் வந்து திருவிழா வந்து கொண்டாடப்படுறது வழக்கம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம மேலே வந்தோம்னா நமக்கு இங்கே வரதராஜ பெருமாள் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப பெரிய அளவு உள்ள பழங்கால முறைகளில் கட்டப்பட்டது என்று பார்க்கும்போது தெரியுது. வரதராஜ பெருமாள் கோவிலோட பின்புறத்துல நமக்கு இங்க ஒரு அழகான சிறிய குளம் வந்து அமைஞ்சிருக்கு.
சங்ககிரியில் அமைச்சிருக்கக்கூடிய கோட்டைகளில் நாம் இப்போ மூன்று நுழைவாயில்கள் வழியாக இரண்டு கோயில்களை கடந்து படிக்கட்டுகள் இருக்கிற பகுதிக்கு வந்தாச்சு. நாம் இதுக்கப்புறம் இங்குள்ள மலைகளில் படிக்கட்டுகள் மூலியமாக மேலே போக போகிறோம். வாங்க ஒன்றா பயணம் செய்யலாம். நம்மளுடைய பயணம் இப்போ மலையேற்றத்தில் படிக்கட்டுகளில் போய்கிட்டு இருக்கு. இங்கே போகிற வழியில் பாறைகள்லேயே வந்து படிகள் செதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை பார்க்க முடியுது. இந்த சங்ககிரி மலைக்கோட்டையானது சேரர், சோழர், பாண்டியர்கள், ஆங்கிலேயர்கள் என அனைவருக்கும் சம்பந்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறதால அந்த காலங்களில் இந்த மலைகளில் ஏறுறதுக்கு குதிரைகளை பயன்படுத்தி இருக்கலாம். வரதராஜர் பெருமாள் கோவிலிருந்து படிக்கட்டுகள் வழியாக பயணம் செஞ்சு நாம இப்போ நான்காவது நுழைவாயிலுக்கு வந்தாச்சு. இங்க உள்ள சுவர்களில் சிறிய துளைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. இங்கிருந்து வர எதிரிகளை சுடுறதுக்காக இந்த துளைகள் வந்து பயன்படுத்திருக்கலாம். மூன்று நுழைவாயில்களை கடந்து நாம இப்போ நான்காவது வாயில்களை அடைஞ்சாச்சு. இந்த வாயிலோட பெயர் வந்து ரணமண்டபம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சங்ககிரி மலைக்கோட்டை சேலம் மாவட்டத்தில் சங்ககிரி வட்டத்தில் சங்ககிரி துர்க்கம் என்ற மலைக்கு மேலே கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி நானூறு அடிக்கு மேலே உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டை சங்கு போன்ற வடிவம் கொண்டதாலும் கிரி என்றால் மலை என்றும் அர்த்தம் இருக்கிறதாலும் இதற்கு சங்ககிரி என்று பெயர் வந்ததாக வந்து கூறப்படுது. இந்த சங்ககிரி மலைக்கோட்டையானது அந்த காலங்களில் தப்பு செய்து தண்டனை பெறுபவர்களுக்கு ஒரு முக்கியமான இடமா வந்து இருந்திருக்கு. மலை உச்சி பகுதியில் ஆள் இறங்கும் குழி, தோல் உரிச்சான் மேடு, தொங்க விட்டான் குகை, உருட்டி விட்டான் பாறை ஆகியவற்றில் தண்டனை பெறுபவர்கள் வந்து சங்கிலியால் கட்டப்பட்டு கொல்லப்பட்டதாக கூறப்படுது. நான்காவது வாயிலிருந்து படிக்கட்டுகளை பயணம் செஞ்சு நாம இப்போ ஐந்தாவது வாயில வந்தடைஞ்சாச்சு. இங்க பீரங்கி குண்டுகள் மேடைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ஐந்தாவது வாயிலோட பெயர் வந்து புதுக்கோட்டை வாசல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஐந்தாவது வாயிலோட இடது பக்கத்துல இஸ்லாமியர்கள் வணங்கக்கூடிய ஒரு சிறிய அளவுல இருக்கிற ஒரு சின்ன தர்காவையும் பார்க்க முடியுது. இந்த இடத்துல கீழே இருந்து மேல் நோக்கி போகக்கூடிய சிறிய படிக்கட்டுகள் இருக்கு. அதெல்லாம் மேலேறி வந்தோம்னா நமக்கு இங்க பீரங்கிகளை வச்சு தாக்கக்கூடிய இடமும் சுவர் பின்னாடி இருந்து மறைஞ்சிருந்து காக்கக்கூடிய இடமும் வந்து இருக்கு. இங்கிருந்து எதிரிகளை நம்ம சுலபமா தாக்கக்கூடிய இடமா வந்து இது இருந்திருக்கலாம். எதிரிகள் தாக்க வரும்பொழுது இந்த இடத்துல இருந்து நம்ம கண்காணிக்கக்கூடிய ஒரு உயரமான இடமாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஐந்தாவது வாயில்கள்ல இருந்து நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா நம்மளால இங்க இடது பக்கத்துல ஒரு பெரிய கல் மண்டபம் அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மண்டபத்தோட சுற்றுச்சுவர் அனைத்துமே வந்து பெரிய பாறை கற்களால கொண்டு வந்து அமைஞ்சிருக்கு. இதோடைய என்ட்ரன்ஸ், அதாவது நுழைவாயில்னு பார்த்தோம்னா முன்பக்கம் இல்லை பின்பக்கம் தான் இருக்கு. அதனால எதிரிகள் தாக்க வரும்போது ஒரு பதுங்குற இடமாகவும் வீரர்கள் ஓய்வெடுக்கிற இடமாகவும் வந்து இது இருக்கலாம். இங்க தூண்கள் வந்து அதிக அளவுல காணப்படுது.
ஐந்தாவது வாயிலிருந்து நாம் இப்போ ஆறாவது வாயில் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டையை விஜயநகர அரசர்களால் பதினாலாம் நூற்றாண்டுல வந்து கட்டியிருக்காங்க. தமிழகத்துல மிக உயரமான மலைக்கோட்டை அப்படின்ற பெயரையும் பெற்றிருக்கு. கிபி பதினேழாம் நூற்றாண்டுல ஐதர் அலி அவரது மகன் திப்பு சுல்தான் ஆகியோர்களால் வந்து இந்த கோட்டையை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதாக குறிப்பிட்டிருக்காங்க. போற வழியில நம்மளால இங்க இடது பக்கத்துல தர்காக்கு போற வழின்னு சொல்லி பேர் போட்டிருக்கோம். நம்ம கொஞ்ச தூரம் உள்ள நடந்து வந்தோம்னா நமக்கு இங்க ஒரு தர்கா வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. நாம இப்போ ஐந்தாவது வாயிலிருந்து ஆறாவது வாயிலுக்கு இடைப்பட்ட இடத்துல ஒரு தர்கா அமைஞ்சிருக்கிற பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த பகுதியில ஒரு மர்மமான குகை பகுதி ஒண்ணு அமைஞ்சிருக்கு. தர்கா அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதியை பார்த்து முடிச்சுட்டு அங்கிருந்து நம்ம கொஞ்ச தூரம் படிக்கட்டுகளில் நடந்து வந்தோம் அப்படின்னா நாம இங்க ஆறாவது வாயிலில் வந்தடைகிறோம். இந்த ஆறாவது வாயிலோட பெயர் வந்து ரொக்கத்தட்டி வாசல்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இங்க நமக்கு அழகான ஒரு சிறிய விநாயகர் சிலையும் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆறாவது வாயில்கள்ல இருந்து வெளியே வந்த உடனே நம்மளால இங்க இடது பக்கத்துல ஒரு சின்ன பாதை போறதை பார்க்க முடியுது. இங்க பாறைகள்ல இரண்டு சிவலிங்கங்கள் வரையப்பட்டு அதுக்கு பக்கத்துல ஒரு குகை இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த இடத்துல வந்து இந்த குகைகள் முழுவதும் வந்து தண்ணீரால் நிரம்பி இருக்கு. ஆறாவது வாயில் பகுதிகளில் இருந்து படிக்கட்டுகளில் பயணம் செஞ்சு நாம இப்போ ஏழாவது அமைஞ்சிக்கக்கூடிய வாயில் பகுதிக்கு வந்தாச்சு. இதனுடைய பெயர் வந்து பாவல் திட்டி வாசல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஏழாவது அமைஞ்சிக்கக்கூடிய வாயில்கள்ல இருந்து நம்மளோட பயணம் மேல் நோக்கி போய்கிட்டு இருக்கு. இங்க உள்ள படிக்கட்டுகள் அனைத்தும் வந்து செங்குத்தா இருக்கிறதால அந்த காலங்களில் பொருட்களை மேலே கொண்டு போறதுக்கு கழுதைகளை பயன்படுத்தியிருக்கலாம். செங்குத்தான மலைப்பகுதிகளில் படிக்கட்டுகளில் பயணம் செஞ்சு நாம் வந்தோம்னா இங்கே நம்மளால் இடது பக்கத்தில் ஒரு பெரிய வளைவான அறை இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த அறைகள் வந்து அந்த காலத்தில் வெடி மருந்துகள் மற்றும் துப்பாக்கி வைப்பு அறையாக வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே அமைஞ்சிருக்கிற வெடிமருந்து வைப்பு கிடங்கோட முன்பகுதி மற்றும் பின்பகுதிகளில் இரண்டு இடத்துல நுழைவாய்கள் அமைஞ்சிருக்கு. இந்த பின்பகுதி நுழைவாய்கள்ல இருந்து வெடிமருந்துகள் மற்றும் துப்பாக்கிகளை ஈஸியாக எடுத்துட்டு வந்து இங்கிருந்து எதிரிகளை தாக்கும் வகைகள்ல அமைச்சிருக்காங்க. இந்த சங்ககிரியில காணப்படுற மலைக்கோட்டையை ஆங்கிலேயர்கள் வந்து கைப்பற்றியிருந்தப்போ இந்த மலைக்கோட்டையில தங்கி கொங்கு நாட்டிற்கான வரி வசூல் செய்யப்படும் இடமாக வந்து அவங்க பயன்படுத்தி வந்திருக்காங்க. பன்னெண்டு கோட்டை மதில்களுடன் உள்ள இந்த கோட்டையில சில மதில்கள் வந்து ஆங்கிலேயர்களால் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு. சங்ககிரி மலைக்கோட்டையானது திப்பு சுல்தானின் படைத்தளமாகவும் பின்னர் ஆங்கிலேயர்களின் படைத்தளமாகவும் இருந்து வந்திருக்கு.
சங்ககிரி கோட்டையோட அடிவார பகுதிகளிலிருந்து சுமார் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட படிக்கட்டுகளில் பயணம் செஞ்சு நாம இப்போ மலையோட உச்சி பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். வந்த உடனே நம்மளை இங்க வரவேற்கும் விதமா கம்பீரமான தோற்றத்தோட நுழைவாயில்களை பார்க்க முடியுது. நாம இப்போ மலையோட உச்சி பகுதியில் அமைச்சிருக்கக்கூடிய கோட்டை சுவர் நுழைவாயில வந்தடைஞ்சிட்டோம். இந்த நுழைவாயில் வந்து சேதமடைஞ்ச நிலையில கம்பீரமா இன்னமும் இந்த காலத்துல இருக்கு. கோட்டையினுடைய இரும்பு கதவுகளை தாங்கி பிடிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட குந்தின்னு சொல்லக்கூடிய இரும்பு கைகளை பார்க்க முடியுது. கோட்டையோட முன்பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய நுழைவாயில்களில் நாம இப்போ படிக்கட்டுகளில் முன்னோக்கி போய்கிட்டு இருக்கோம். கொஞ்ச தூரம் நடந்து வந்தோடனே நமக்கு இங்கே வலது மற்றும் இடது என இரண்டு படிக்கட்டுகள் போகிறத பார்க்க முடியுது. நாம இப்போ இடது படிக்கட்டுகளில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். இடது பக்கத்தில் நாம நடந்து வந்தோம்னா நமக்கு இங்கே ஒரு கற்களாலான சிறிய மண்டபம் வந்து அமைஞ்சிருக்கு. சங்ககிரி மலைக்கோட்டையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோட்டை பகுதியோட கடைசி வாயிலுக்கு நாம இப்போ வந்துட்டோம். இந்த கடைசி நுழைவாயில பெரிய பாறை கற்கள்ல படிக்கட்டுகள் செதுக்க வைக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை பார்க்க முடியுது. நாம இப்போ உள்ள நுழைகின்ற தருணம் தான் இது. நுழைவு வாயிலோட சுவர்களில் அதிகமான கற்சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை பார்க்குறோம். நுழைவாயிலோட தூண்கள்லையும் அதிகப்படியான சிற்பங்கள் வந்து செதுக்க வைக்கப்பட்டிருக்கு. அடிவார பகுதிகளிலிருந்து அனைத்து நுழைவாயில்களையும் கடந்து நாம் இப்போ மலையோட உச்சி பகுதியை வந்தடைஞ்சாச்சு. இந்த உச்சி பகுதியில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். மலையோட தொடக்கத்துல குடிநீர் தேவைக்காக மழை நீரை சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு சிறிய குளம் அமைப்பு போன்ற பகுதிகளை பார்க்க முடியுது. சிறிய நீர் சேமிப்பு குளங்களை கடந்து வந்த பிறகு நம்மளால ஒரு சிறிய கோவில்களை பார்க்க முடியுது. இந்த கோவில்ல ஆஞ்சநேயர் திருவுருவ சிலை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆஞ்சநேயர் கோவில்ல இருந்து முன்னாடி ஒரு சிறிய பாதை வருது. அந்த பாதையில வந்தோம்னா நமக்கு இங்க சென்ன கேசவ பெருமாள் கோவில் வந்து இருக்கு. அந்த கோவிலோட முன்பகுதியில மறுபடியும் சிறிய தடங்கள் போறதை பார்க்க முடியும். அது தொடர்ந்து வந்தோம்னா நமக்கு இங்க மறுபடியும் ஒரு குளம் போன்ற அமைப்புகளை பார்க்க முடியும். இந்த மலையில அதிகப்படியான இடத்துல வந்து பள்ளமான இடங்கள்ல தடுப்பு சுவர்கள் அமைத்து அதிக அளவுல வந்து நீரை சேமிச்சிருக்காங்க.
இங்க காணப்படுற இந்த நீர் சேமிப்பு தொட்டிகளை கடந்து வந்தோம்னா நமக்கு இங்க இரண்டு பெரிய ராட்சச பாறைகள் தனியா இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு பக்கத்துல கொஞ்ச தூரம் நடந்து வந்தோம்னா இங்க இரண்டு சிறிய குகைகள் இருக்கு. இது வந்து அந்த காலத்துல சமணர்கள் இங்க வாழ்ந்து வந்ததாக சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சென்னகேசவா பெருமாள் கோவிலிருந்து ஒரு நூத்தி ஐம்பது மீட்டர் தாழ்வான பகுதியில வந்தோம்னா நமக்கு இங்க ஒரு பள்ளி வாசல் வந்து அமைஞ்சிருக்கு. நாம இப்போ சங்ககிரி மலைக்கோட்டையோட இடது பக்கத்துல இருக்கோம். இங்கேருந்து நம்மளால ஒரு அழகான வியூ பாயிண்ட்டை பார்க்க முடியுது. நாம பார்க்குற அந்த ரோடு தான் வந்து சேலத்துலேருந்து கோவை நோக்கி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை. நாம இப்போ மலையோட இடது பக்கத்துல இருக்கோம். இங்க நமக்கு ஒரு சிறிய குளத்துல அல்லி மலர்கள் பூத்து நிறைந்திருக்கிற அழகான காட்சிகளை பார்த்து ரசிக்க முடியுது. மலையோட இடது பக்கங்கள்ல இரண்டு இடங்கள்ல நீர்களை சேமிக்கும் இடம் மற்றும் ஒரு சிறிய மண்டபம் காணப்படுது. இந்த மண்டபத்துக்கு முன்பகுதியில குடிநீருக்கு தேவைக்காக சேமிக்க வைக்கப்பட்ட குடிநீர் பக்கத்துல ஒரு சிறிய வட்ட வடிவில கற்களால் சேர்க்கப்பட்ட குறியீடுகளும் காணப்படுது. இடது பக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய மண்டபம் மற்றும் குளத்து பகுதிகளிலிருந்து மேடான வழிப்பாதைகள்ல போய்கிட்டு இருக்கோம். அங்கிருந்து திரும்பவும் தாழ்வான வழிப்பாதை ஒன்று போறதை பார்க்க முடியுது. அதை நம்ம கடந்து வந்தோம்னா நமக்கு இங்கே ஒரு மிகப்பெரிய அளவோட ஒரு குளம் அமைஞ்சிருக்கு. இங்கேயும் அல்லி மலர்கள், மீன்கள், நண்டுகள் இருக்கிற காட்சிகளை பார்க்க முடியுது. குளங்கள், பள்ளிவாசல், சிறிய மண்டபங்களை பார்த்து முடிச்சுட்டு நாம இப்போ சென்ன கேசவ பெருமாள் கோவில் பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். இங்க பாறைகள்லேயே சிவலிங்கம் வந்து செதுக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை பார்க்குறோம். நாம இப்போ இந்த சென்ன கேசவ பெருமாள் கோவிலுக்கு படிக்கட்டுகள் வழியே மேலே போக போகிறோம். மேலே வந்தோம்னா நமக்கு இங்கே ஒரு சிறிய தூண்கள் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த தூண்களில் வந்து விளக்குகள் தீபம் மற்றும் ஏற்றப்படும் இடமா வந்து பார்க்கப்படுது. இங்கே கோவில்கள் வந்து வருடந்தோறும் பூட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கிருந்து வருடம் ஒரு முறை மட்டும் இங்கே உள்ள சிலைகளை மேலேயும் மேலே உள்ள சிலைகளை கீழே கொண்டு போய் வந்து திருவிழாக்கள் கொண்டாடப்படுறதா சொல்கிறாங்க. சென்னகேசவ பெருமாள் கோவிலோட முன்பகுதியிலிருந்து சங்ககிரியோட நகர தோற்றத்தை அழகான முறையில் பார்த்து ரசிக்க முடியுது. கோவிலோட பின்பகுதியில் பாறைகளில் செதுக்கப்பட்டிருக்கிற வேற்று மொழிகளையும் சில குறியீடுகளையும் பார்க்க முடியுது. கோவிலோட வலது பக்கத்துல ஒரு சிறிய கல் மண்டபம் வந்து தூண்களோட அமைக்கப்பட்டிருக்கு. நாம இப்போ சென்னகேசவ பெருமாள் கோவிலோட பின்புறத்துல இருக்கோம். இங்க நம்மளால ஒரு சிறிய பாழடைந்த கோவில் இருக்கும் பகுதியை பார்க்க முடியுது. வாங்க உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள நுழைஞ்ச உடனே சில தூண்களோட கருவறைகள் இருக்கிறதுக்கு உண்டான சான்றுகளுடன் ஒரு கோவில் வந்து தென்படுது. இது ரொம்பவும் பழுதடைந்து சிலைகள் ஏதுமின்றி வெறிச்சோடி தான் இருக்கு. இந்த இடம் எந்த காலத்துல வந்து சேதமடைஞ்சுன்னு சொல்லி தெரியல. இதனுள்ள காணப்படுற தூண்கள் மற்றும் மேற்பரப்புகள்ல அதிகப்படியான அம்மன் போன்ற வடிவங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறதால இது ஒரு அம்மன் கோவிலாக இருந்திருக்கலாம். நாம இப்போ சங்ககிரி மலை உச்சி பகுதியில மலையோட வலது பக்கத்துல இருக்கோம். இங்கேயும் பெரிய சுற்றுச்சுவர்கள் எழுப்பி தண்ணீர் சேமிக்க வைக்கப்படும் இடங்களை பார்க்க முடியுது. மழை பெய்யும் காலங்கள்ல தண்ணீர் வந்து மேலிருந்து கீழே போகாமல் இருக்க பாறைகள்ல வழிகள் செதுக்கி அந்த வழிகள் வழியே தண்ணிகள் உள்ள போய் விழுமாறு வந்து செய்யப்பட்டிருக்கு. நாம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க காட்சி வந்து மலையோட நடுப்பகுதிகளில் கொஞ்சம் நீளமான அதிக தூண்களுடன் வைத்து கட்டப்பட்டுள்ள ஒரு மண்டபம். அதிக தூண்களுடன் காணப்படுற இந்த மண்டபம் முழுவதுமா வந்து சேதமான நிலையில தான் காணப்படுது. மலையோட நடுப்பகுதியில மிக நீளமா காணப்படுற தூண்கள் உள்ள மண்டபத்துக்கு பக்கத்திலேயே வந்து மூன்று அறைகள் கொண்ட செங்கற்களாலான ஒரு கட்டடம் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த கட்டட பகுதிகளில் அந்த காலங்களில் எண்ணெய் சேமிப்பு மற்றும் உணவுப் பொருட்கள் வைக்கிறதுக்கான இடமா வந்து பயன்படுத்திருக்கலாம்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. தமிழகத்துல மிக உயரமான மலைக்கோட்டை என்ற சிறப்பை பெற்றக்கூடிய இந்த சங்ககிரி மலையானது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ஆங்கிலேயரின் வருகைக்கு முன்னாடி விஜயநகர பேரரசு, மைசூர் அரசு, ஐக்கிய ராஜ்யத்துக்கு கீழே இருந்திருக்கு. ஆங்கிலேயரின் வருகைக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் வெள்ளைக்காரர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஆங்கிலேயரிடம் கைவசம் இருந்த இந்த மலைக்கோட்டையானது இந்தியர்கள் கைவசமாகியிருக்கு. சங்ககிரி மலைக்கோட்டையில காணப்படுற சென்னகேசவ பெருமாள் கோவில்களை தவிர மற்ற கோவில்கள் மற்றும் மண்டபங்கள் அனைத்துமே வந்து சேதமடைஞ்ச நிலையில தான் காணப்படுது. நாம இப்போ மலையோட பின்புற பகுதிகளில் இருக்கோம். இங்கே ஒரு நீளமான சுவர்களுக்கு இடையில ஒரு சிறிய துவாரம் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த துவார பகுதிக்கு ஒரு கதை இருக்கு. இங்கிருந்து தான் வந்து தப்பு செய்யற மனிதர்கள் வந்து கை கால்கள் கட்டப்பட்டு இங்கிருந்து உருட்டி விட்டுருவாங்களாம். இதோட பெயர் வந்து உருட்டி விட்டான் பாறை. தப்பு செஞ்சவங்கள கை கால் கட்டி இங்கிருந்து உருட்டி விட்ட உடனே அவங்க இங்கிருந்து மேலேருந்து கீழே போக போக பாறைகள்ல அடிபட்டு கீழே போய் விழுந்து இறந்துருவாங்களாம். இந்த சங்ககிரி மலைக்கோட்டையில தான் வீரம் மிக்க படைபலம் மிகுந்த தியாகி தீரன் சின்னமலை அவர்களை ஆங்கிலேயர்களால ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி ஆடி பதினெட்டு அன்னைக்கு தூக்கிலிட்டு இருக்காங்க. படைபலம் மிக்க தீரன் சின்னமலை அவர்களை போரிட்டு வெல்ல முடியாது அப்படின்றதால ஆங்கிலேயர்களின் சூழ்ச்சமத்தால இந்த மலைக்கோட்டைக்கு வர வச்சு அவரை இங்க மக்கள் முன்னிலையில தூக்கிலிடப்பட்டு கொண்டிருக்காங்க.
நாம இப்போ மலையோட பின்புற பகுதிகளில் இருக்கோம். இங்கிருந்து பார்த்தோம்னா மலையோட வலது பக்கம் கடைசியில ஒரு பாறை மேடு இருக்கும். அந்த மேடோட பேர் தான் வந்து பாறை உரிச்சான் மேடு. தப்பு செய்யறவங்களுக்கு தண்டனை கொடுக்கும் விதமா அவங்களோட தோள்கள் வந்து உரிக்கப்பட்டு அந்த பாறையில போட்டு கொன்றுவாங்களாம். இந்த சங்ககிரி மலைக்கோட்டையானது சங்கு போன்ற அமைப்புகள் பெற்றிருக்கிறதாலையும் இந்த கோட்டையோட உச்சியை அடைகிறதுக்கு மற்ற மூன்று வழிகளில் செங்குத்தா இருக்கிறதால மேலே வர சாத்தியக்கூறுகளே இல்லாததாலும் எதிரிகள் தங்களை சீக்கிரத்தில் படையெடுத்து தாக்கி இந்த இடத்த கைப்பற்ற முடியாது அப்படின்றதாலையும் வந்து இது மிக சிறப்பு வாய்ந்த மலையாக வந்து இருந்து வந்திருக்கு. நாம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த உயரமான மேட்டு பகுதிகளில் தான் வந்து தீரன் சின்னமலை ஆங்கிலேயர்கள் அவர்களால் வந்து தூக்கிலிடப்பட்டு கொண்டிருக்காங்க. தூக்கு மேடைக்கு பின்புறம் உள்ள மண்டபத்துக்கு பக்கத்துல நான்கு புறமும் கற்களால் அடுக்கி மேலே சிறிய துவாரம் மட்டுமே விட்ட இந்த இடத்துல தான் வந்து தப்பு செய்தவங்களுக்கு தண்டனை வழங்கும் விதமா கை கால்கள் கட்டப்பட்டு உள்ள போட்டு சிறிய துவாரத்தை மூடிடுறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் எடுப்பாங்கன்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய தண்டனையா வந்து பார்க்கப்பட்டு வந்திருக்கு. இந்த மலைக்கோட்டையானது இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டு கீழே தான் வந்து இருக்கு. ஆனால் கொஞ்சம் கூட பராமரிப்பு இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு. இதை ஃபுல்லாக வந்து பராமரித்து பாதுகாப்பான முறையில் பெரிய சுற்றுலாத்தலமாக மையமாக ஆக்குனா நல்லாயிருக்கும். இதோட நம்மளுடைய பதிவு முடிவுக்கு வருது. அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.